மகான் முஷாபர் வலியுல்லா அவர்கள் நம்மிடம் இருக்கையிலே, மகான் முஷாபர் வலியுல்லா அவர்கள் நம்மிடம் இருக்கையிலே, கமுதி ஊரினிலே தீனின் கொடி பறக்குதம்மா.
அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவில் இன்று கமுதியில் அடங்கியுள்ள சையீத ஷாஹ் அப்துர் ரஹ்மான் முசாபர் வலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வரலாற்றை காண்போம். முசாஃபர் வலி அவர்கள் இளைஞராக இருக்கும்போது அவங்க இறைவனை தொழுதுகிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க பெற்றோர் கேட்குறாங்க, எங்களுக்கும் வயதாயிருச்சு, உனக்கும் வயது கொண்டே போகுது, சீக்கிரம் உனக்கு ஒரு நிக்காஹ் பண்ணணும்னு எங்களுக்கு ஆசை இருக்குது அப்படின்னோடனே அதுக்கு நம்ம முசாஃபர் வலி அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு இறைவன் நாட்டத்திலேயே இருக்க வேண்டும், எனவே எனக்கு நிக்காஹ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு பணிவுடன் சொல்லிடுறாங்க. அப்போ அவங்க பெற்றோர்கள் மறுவார்த்தை பேசாமல் அவங்க இஷ்டப்படியே இருக்கட்டும் அப்படின்னு போயிடுறாங்க. அப்போது அங்கே ஆன்மீக பணி புரிந்த சையது ஷாஹ் மஹ்மூத் அல் காதிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் போய் கல்வியும் கற்றுக்கிட்டு பணிவிடை செய்கிறாங்க. இது ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் அல்ல, பல்லாண்டுகள். இளைஞராக போன போது பாதி காலம் முடிந்தது. அப்போது அவர்களுடைய உஸ்தாத் சொல்லுகிறார்கள், நீ வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது, இனிமே நீ செல்லும் பாதையெல்லாம் அல்லாஹுடைய பாதை, நீ செல்லும் பாதையெல்லாம் ஆன்மீக பாதை என்று சொல்லி தன்னுடைய பல் துலக்கும் காட்சியை கொடுக்கிறார். நீங்கள் எங்கெங்கெல்லாம் பயணப்பட்டு போறீங்களோ, எங்கெங்கெல்லாம் இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் இந்த குச்சியை ஊண்டி வச்சு 3 நாட்கள் தண்ணி ஊற்றுங்க. அந்த குச்சி எங்கே தளிர் விடுதோ அங்கே தான் நீங்கள் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. முசாஃபர் வலி பிரிய மனம் இல்லாமல் போகிறாங்க. ஒவ்வொரு ஊராக போகிறாங்க, அது எங்கேயுமே தளிர் விடாது. அந்த அந்த ஊர் மக்கள்லாம் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இங்கேயே இருக்க வேண்டியதானே, எதுக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த குச்சி எங்கே தளிர் விடுதோ அங்கே தான் நான் நிரந்தரமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அதோட அவங்க போங்கன்னெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் யார் அப்படி, நான் முசாஃபிர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போவாங்க. முசாஃபிர் என்றால் தமிழில் பிரயாணி அப்படின்னு அர்த்தம் பொருட்படும். இறுதியாக கமுதி கண்மாய் கரையை அடங்கினாங்க. இப்போது அந்த கம்மாய் கரைக்கு பேர் பாகிஸ்தான் ஊரணி. அங்கே ஒரு தினம் மாடு மேய்ச்சிக்கு இருக்கிற சிறுவனை இவங்க பார்க்குறாங்க. இவங்க யாரா ஃபக்கீர் மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிறுவன் இவங்கள பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிருக்க அந்த சிறுவனை கூப்பிடுறாங்க. முசாஃபர் வலி கூப்பிட்டு, எனக்கு உன்னுடைய ஓனர்கிட்ட போயிட்டு எனக்கு பால் வாங்கிட்டு வரியா கொஞ்சம் அப்படின்னோடனே அதுக்கு ஒரு காசையும் கொடுத்துட்டாங்க. போனானே இந்த மாதிரி இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு, பால் கேட்டாப்புல அப்படின்னு அந்த சிறுவன் போய் ஓனர்கிட்ட சொல்லி பாலை வாங்கிட்டு வந்தான். வந்தோடனே இந்த காசுலாம் நீ வாங்காதடா, அவர்கிட்டே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டான். அதோட அதேபடியே சிறுவனை அவங்கள்ட்டே கொடுத்து பாலையும் கொடுத்துட்டான். அவன் அந்த பால் கொடுக்குற பேர் தாமரைக்காயர். அவர் பல நிலக்கிழவராகவும் அடுத்து ஆடு மாடுகளுக்கெல்லாம் சொந்தக்காரராகவும் இருந்தார். அடுத்த நாளும் அதேபடியே அந்த சிறுவன் மாடு மேய்த்து கொண்டிருந்தார். அப்போ சிறுவனை பார்த்து, நேற்று மாதிரி எனக்கு பால் மட்டும் வாங்கிட்டு வா அப்படின்னு நேற்றுள்ள காசையும் இன்னொரு சிலர் காசையும் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கிட்டு வா அப்படின்னா சிறுவர் தாமரை விருந்து போகிறாரு. தாமரைக்கார்ட்ட போயிட்டு காசு கொடுத்து நான் திறந்தா பெரியவர் தான் இன்னைக்கும் கேட்குறாரு அப்படின்னு போய் சொல்ல, அவருக்கு மூளை வேகமாக வேலை செஞ்சு அவர் பாலை காய்ச்சி இருக்கும்போது ஒரு சிறு யோசனை தோணுது, நம்மளே போய் அவரை பார்த்து கொடுக்கலாமே அப்படின்னு. அதோட சரின்னு இவரும் அந்த பாலெல்லாம் காய்ச்சி கொண்டு போயிட்டார். கொண்டு போனோன்னா அங்கே தஸ்பீக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட அவங்க பார்த்த கையோட அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி உள்ளே போகிறாங்க. போனோன்னா இந்தாங்க பால் குடிங்க அப்படின்னா அவர் பாலை குடிச்சிட்டு கொஞ்சம் காண்பிச்சா பாலை வந்து இதை நீங்கள் குடிங்க அப்படிங்கிறாங்க. அதோட சரின்னு அவங்களும் குடிச்சிட்டாங்க. குடிச்சு முடித்தோன்னே துவா கேட்குறாங்க அந்த தாமரைக்காயருக்கு. துவா கேட்டு முடிச்சோன்னே நீங்கள் யார் அப்படின்னா நான் முசாஃபிர் அப்படிங்கிறாங்க. அதோட சரி நீங்கள் இந்த கருவேல மரத்துக்கு நடுவாக்குள்ள இருக்கீங்க, எங்கள் வீட்டுக்கு வரலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இந்த நம்ம முசாஃபிர் வழி கூடுறாங்க, என்னுடைய ஆசனை வந்து ஒரு பல் துலக்கம் குச்சியை கொடுத்தார். அங்கே வந்து நான் 3 நாட்கள் அதை தண்ணீர் ஊற்றி ஊட்ட வேண்டும். அந்த குச்சி வந்து எங்கே தளிர் விடுதோ அங்கே நான் நிரந்தரமாக இருப்பேன், தளிர் விடுதலானா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டு தாமரைக்காயர் வந்து சுந்தரபுரம் கமுதி அப்படின்னு சுற்றி உள்ள ஊரில் ஃபுல்லாக பரப்பிட்டாங்க. பரப்புனானா அங்கிருந்த மக்கள் எல்லாம் ஒரு பயான் கேட்க விரைந்தோடி வைப்பாங்க. இவங்களும் அங்கே ஆன்மீக பணியை புரிஞ்சாங்க. 3 நாள் கழிச்சு அந்த சிறுவன்கிட்ட சொல்லி தாமரைக்காயரை கூப்பிட சொல்கிறாங்க, விரைந்து வாங்கன்னு. தாமரைக்காயர் வேகமாக அது என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது 3 நாள் கழிச்சு குச்சி வந்து தள்ளி விட்டு விட்டது, நான் இங்கே தான் நிரந்தரமாக இருப்பேன். அவளுக்கு வந்து தினம் நோன்பு வைக்கிற பழக்கம் இருந்துச்சு. தினமும் நோன்பு வைக்கும் போது இந்த இஃப்தாருக்கு கொண்டு வர்றது ஃபுல்லாக தாமரைக்காயர் கொண்டு வராது. சில நாட்கள் மட்டும் அம்பலக்காரர் பாட்டனார் கொண்டு வருவார். அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. போய்கிட்டு இருக்கும் போது ஒரு நாள் வந்து தன் மகனுக்கு கல்யாணம் முடிக்க போகிறோம், நீங்கள் தான் வந்து அவரை வாழ்த்தி துவா செய்யணும் அப்படின்னு தாமரைக்காயர் வந்து சொல்கிறார். அதோட சரி அப்படின்னு இவங்களும் கேட்டுக்கிட்டு இருந்துட்டாங்க. இருக்கும் போது என்னாச்சு, எக்காரணத்துலையும் தப்பி இவளை அழைத்து போக மறந்துட்டாங்க முசாஃபிர் வழியை. அதுக்கப்புறம் தாமரைக்காரர் எல்லாத்துக்கும் பந்தி போட்டு சாப்பாடெல்லாம் வச்சாங்க. நல்ல பாம்பு ஒன்று பிளந்து கொண்டு பந்தி வைக்கும் போது வந்தது. அப்போ வந்து அதை பார்த்தோன்னே மக்களுக்கு எல்லாம் பயமாக போச்சு, எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. பின்னாடி இந்த ஒத்தாள் என்ன செஞ்சாரு, துருப்பெடுத்து அடிச்சிட்டாரு. அடித்தோன்னே அது வந்து குழிக்குள்ளே போய் ஒளிஞ்சு மறைஞ்சிருச்சு. அதை பார்த்தோன்னே தான் தாமரைக்காயருக்கு ஞாபகம் வருது, நம்ம முசாஃபிர் வழியை கூப்பிடாம விட்டோமே. தான் இளைய மகனை கூப்பிட்டுக்கிட்டு விரைந்தோடி ஓடுறாப்புல. ஓடி போய் கூப்பிட்றாப்புல, வாங்க அப்படின்னு நீங்க அழைச்சிங்க, நான் கூப்பிட்டு போக மறந்துட்டேங்க, சரி நாமா போவோன்னு நான் போனேன், அப்பயே நீ அடிச்சு வரட்டிட்டீங்க அப்படின்னு தன்னுடைய முதுகு காமிச்சாப்புல. அந்த துடுப்பால் அடிச்சு அப்படியே அந்த தடம் தெரிஞ்சு. அதை பார்த்தா நான் கோ என்று சத்தமிட்டு அந்த கண்ணீரை காணிக்கையாக வைத்தாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னா. அதோட வந்து சாப்பிட்டு மணமக்களை வாழ்த்தி துவா செஞ்சு வந்தாங்க. முசாஃபிர் வழி வந்து தாமரை காட்டு கேட்குறாங்க, சுந்தரபுரம் கமுதி இஸ்லாமிய மக்களுக்கு உணவளிக்கணும்னா எவ்வளோ வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவ வந்து தாமரை காயிரம் 4-5 பேர் கணக்கு போட்டு சொல்கிறாங்க, ஏறத்தாழ இவ்வளோ வரும், இத்தனை மக்கள் இருக்காங்க, இவ்வளோ காசு வரும் அப்படின்னோடனே அதை கேட்டுட்டு முசாஃபிர் வழி வந்து அந்த தொழுதடிப்புக்கு அடியில் வந்து கையை விட்டு சில நாணயங்களை எடுத்து, இது வெள்ளி நாணயங்கள், இதை நீங்கள் வச்சு உங்கள் மக்களுக்கு எல்லாம் உணவளிங்க, அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த விருந்தில் எல்லா மக்களும் அதிகமாக ஏற்றுக்கிட்டாங்க, குழந்தைகளும் அதிகமாக விருப்பப்பட்டாங்க. இந்த விருந்து முடிந்த மீத காசை வைத்து அந்த தாமரைக்காயர் வந்து முசாஃபிர் வழிகிட்ட தராங்க, இந்தாங்க இது மீதமாக இருந்த காசு அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி நான் வாங்கிட்டு தொழுகரிப்புக்கு அடியில் அடிக்கிறாங்க. அந்த ஏதோ அந்த பானைக்குள்ளே போட்டால் அப்படி இருக்கும், டங்குன்னு ஏதோ ஒரு சலச சத்தம் கேட்கும்ல, அந்த மாதிரி கேட்டுச்சு. கேட்டோன்னா அதை பார்த்த ஒரு சிறுவர் ஒரு 4 பேர், என்னடா அப்படி அடிக்கிறாங்க, கீழே ஏதோ பானை வச்சுருக்காங்க போடா, அதை போய் எடுப்போம். அவங்க ஒழு செய்ய போனோன்னா கம்மாய்க்கு அதை திறந்து பார்க்குறாங்க, அவங்க விரல் அச்சு மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அதை பார்த்தோன்னா இப்படி நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு அழுகுறாங்க. அவங்க வந்தோடனே இதை கூறணும் அப்படின்னு அவங்க ஒழு செஞ்சுட்டு வராங்க. வந்தோடனே கூறினாங்க. அவங்களுக்கு பெருமனசோட மன்னிச்சிட்டாங்க. ஏறத்தாழ 5 ஆண்டுகள் ஆன்மீக பணிபுரிந்துக்கிட்டே முசாஃபிர் வலி கம்மாய்க்கரையில் இருந்தாங்க. ஒரு நாள் வந்து தாமரைக்காயர் தோள் மேலே கையை போட்டு அது இறுதி காலம் நெருங்கிவிட்டது, எனக்கு ஃபாத்திஹா, கத்தம், கந்தூரி ஆகியெல்லாம் இவங்க தான் செய்யணும் அப்படின்னு தாமரைக்காயர் தான் செய்யணும் அப்படின்னு முசாஃபிர் வலி சொல்கிறாங்க. ஒரு சில மக்கள் டக்கு டக்குன்னு முன்னு வராங்க, ஏன் நாங்கள் செய்கிறோமே, நாங்கள்லாம் செய்ய மாட்டோமா அப்படிங்கிறாங்க. உடனே முசாஃபிர் வலி பதில் கொடுக்குறாங்க, நீங்கள் செய்வீங்க, ஆனால் உங்கள் வாரிசு செய்யாது, உங்கள் வாரிசு 50 பேர் எனக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாமரைக்காயர்கிட்ட முசாஃபர் வலி கூறுறாங்க, இங்கே தான் அடக்கணும் அப்படின்னு அடக்கஸ்தலத்தை சுட்டி காட்டி விட்டுட்டு தொழுகரிப்பை கீழே இருந்து கையை விட்டு சில்சிலாவை எடுக்கிறாங்க. அந்த சில்சிலாவை எடுத்து ஒரு 40வது கத்தம் ஓதிய பின்னே படைவீரர்கள்லாம் கூட்டிக்கிட்டு ஒரு நவாப் ஒருத்தவர் இங்கே யார் அடங்கியிருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு வருவாங்க, அவங்க கையில் நீங்கள் இதை கொடுத்துருங்க, அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு தாமரைக்காயரும் சரி சரி. இதன் பின் ஹிஜ்ரி 970ஆம் ஆண்டு முஹர்ரம் முதல் நாள் திங்கட்கிழமை சகர் நேரத்தில் வஃபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்கள் இறந்த செய்தியை கேட்ட கமுதி மற்றும் சுந்தரபுரம் மக்கள் 2 கஃபர் துணிகளை கட்டினார்கள். பிறகு மாலையில் அவர்கள் குறிப்பிட்ட இடத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். தாமரைக்காயர் முன்னிலையில் ஃபாத்திஹா கத்தம்லாம் நடைபெற்றது. 40வது நாள் ஃபாத்திஹா முடிந்த பிறகு அதே போல் முசாஃபர் வலி சொன்னது போல் நவாப் ஒருத்தவங்க வர்றாங்க. வந்து இங்கே யார் அடக்கம் செஞ்சுருக்கா, இங்கே யார் அடக்கம் செஞ்சுருக்கா கேட்டுக்கிட்டே வந்தோன்னா, இது முசாஃபர் வலி சொன்னது போலவே இருக்கே அப்படின்னு சொல்லி தாமரைக்காயர் வேகமாக அந்த சில்சிலாவை எடுக்கிற வந்து நவாபிடம் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே நவாபுக்கு வந்து ஒரே மகிழ்ச்சி, இந்த கட்டிடத்தை எழுப்பலாமே அப்படின்னு கேட்குறாங்க. அதோட அந்த கட்டிடத்தை எழுப்பி அதில் வந்து முஹர்ரம் பிறை 1லேருந்து முஹர்ரம் பிறை 30 வரைக்கும் அவர்களுடைய நினைவு விழா நடக்கும். அடுத்து வந்து சஃபர் பிறை 10ஆம் நாள் கந்தூரி சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
கிடைக்கும் ஆதாரம் எந்த பொழுதும் நினைத்தால் பரிகாரம். அழுதால் கிடைக்கும் ஆதாரம் எந்த பொழுதும் நினைத்தால் பரிகாரம். பழுதாய் போன உள்ளங்களும் பழுதாய் போன உள்ளங்களும் நற்பொழுதாய் விடியும் திசையாகும். பழுதாய் போன உள்ளங்களும் நற்பொழுதாய் விடியும் திசையாகும். கலங்குவதே நம்மா வீணே குழம்புவதே நம்மா, கலங்குவதே நம்மா வீணே குழம்புவதே நம்மா. மகான் முஷாபர் வலியுல்லா அவர்கள் நம்மிடம் இருக்கையிலே, மகான் முஷாபர் வலியுல்லா அவர்கள் நம்மிடம் இருக்கையிலே, கமுதி ஊரினிலே தீனின் ஜெய கொடி பறக்குதம்மா. ஜாதி.